இன்றைக்கி நாம் 2 ரோல் பேகு பார்டர் டிசைன் பார்க்கலாம். இது வந்து லாங் ஹேண்டில் தான் கேட்டாங்க. இது ரெண்டு பேக்குமே கஸ்டமர் கேட்ட டிசைனு, கஸ்டமர் கேட்ட சைஸு, ஹேண்டிலும் அவங்க லாங் ஹேண்டில் கேட்டாங்க. அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கோம். இது நான் மெஷர்மெண்ட் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நான் இந்த பேக்ஸ்க்கெல்லாம் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இந்த பேக்கு 7 அடி ஒயர் வெட்டிக்கணும். 26 கட் ஒயரு, 26 ஒயர் நீளம். இதில் வந்து 19 ஒயர் சாண்டிலு, 7 ஒயர் வந்து மல்டி கலரு. 7 ஒயர் உங்களுக்கு பிடிச்சமான கலரு மேட்ச் பண்ணி நீங்கள் வெட்டிக்கலாம். நீங்கள் அகலம் வந்து 11, அகலம் வந்து பூராமே சாண்டிலில் தான் கொடுத்துருக்கு. 11 லைன் போட்டிருக்கு. உயரம் வந்து 27 போட்டு ஒன்று மடக்கியிருக்கு. இது அப்படியே பாக்ஸ் டைப் மாதிரியே வரும். இது இந்த பேகு. இது 3 ஒயர் கைப்பிடி, சாண்டில், ப்ளூ, பிங்க்கு 3 கலந்து தான் போட்டிருக்கு. இது நார்மல் கைப்பிடி. 3 இடத்துல இன்செர்ட் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று, 3 இடத்துல இன்செர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வெளியவே வராது. இந்த பேகு ப்ளூ கலரில் மல்டி கலரு. இதுவும் சேம் 26 நீளம், அகலம் 11, உயரம் 26, 27 போட்டு 1, உயரம் வந்து 27 போட்டு ஒன்று மடக்கியிருக்கோம். இந்த ரெண்டு சைடும் பார்டர் கொடுக்கறதுனால இந்த பாக்ஸ் டிசைன் ரொம்ப அழகாக வந்திருக்கு. ரெண்டுக்கும் இந்த பார்டர், இந்த கார்னர் பார்டரு, இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த டிசைனு. இந்த டிசைன் வந்து கஸ்டமர் தான் கேட்டாங்க, நாங்கள் டிசைன் பண்ணல. இது கஸ்டமர் கேட்ட டிசைன் இது. உங்களுக்கும் இந்த மாதிரி பேக்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த பேக்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.